Periods நம்ம இஷ்டத்துக்கு தள்ளி போடலாமா? ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பெண்கள் சம்மந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பன்னெண்டு பதிமூணு வயசில் ஆரம்பித்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் கடந்து வரக்கூடிய ஒரு விஷயந்தான் மாதவிடாய். Periods வந்தாலும் பிரச்சனை, வரலனாலும் பிரச்சனை, ஜாஸ்தியாக வந்தாலும் பிரச்சனை, கம்மியாக வந்தாலும் பிரச்சனை. இந்த இயற்கை செயல்முறையை நம்ம இஷ்டத்துக்கு தள்ளி போடுறது கண்டிப்பாக நமக்கு பிரச்சனையை மட்டும்தான் உண்டு பண்ணும். ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் மாதம் மாதம் சரியாக இருபத்தெட்டு நாட்களில், சிலருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில், சிலருக்கு தேர்ட்டி டேஸில், இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை கரெக்டாக ரெகுலராக நம்ம periods இருக்கணும். இப்படி ரெகுலராக இல்லாததை தான் நம்ம இர்ரெகுலர் பீரியட்ஸ்னு சொல்கிறோம். இந்த menstruation full and full hormonal control. So நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் சரி, டிப்ரெஸ்டாக இருந்தாலும் சரி, anxiety, stress, sleep disorders, dietary errors, எப்போவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க லேடிஸ் சடனாக ஒரு செடன்ட்ரி லைஃப்க்கு வந்தாலோ, இல்லை ரொம்ப ஆக்டிவிட்டீஸே இல்லாத ஒரு லேடிஸ் சடனாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தாலும் சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும். இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம ஹார்மோன்ஸை ஈஸியாக டிஸ்டர்ப் பண்ணும். இப்படி இல்லாமல் லெஸ் தென் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸோ இல்லை beyond thirty five days periods ஆச்சுன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அவசியம். லேட்டாக வந்தால் மட்டும் இல்லை, நம்ம எதெல்லாம் நம்ம அப்நார்மல் பீரியட்ஸ்னு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, periods ரொம்ப கிளாட்டடாக இருந்தாலோ, இல்லை ஃப்ளோ ரொம்ப ஜாஸ்தியாக, இல்லை ரொம்ப கம்மியாக, கலர் வெரி பிரைட் ரெட் இல்லை டூ டார்க், இல்லைன்னா டூ பெயின்ஃபுல்லாக இருந்தாலும், தென் ஸ்மெல்லு ரொம்ப அஃபென்சிவ், அதாவது பேட் ஓடர் இருந்தாலும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது அவசியம். Normally three to seven days இவ்வளோ நாள் தான் ப்ளீடிங் இருக்கும். சிலருக்கு fourteen days, twenty days, thirty டேஸ்னு bleeding ரொம்ப ப்ரொலாங்டாக இருக்கும். இந்த ப்ரொலாங்ட் ஆர் ப்ரொஃப்யூஸ் ப்ளீடிங்கை மெனோரேஜியான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க நாளைக்கு சரியாயிடும், இன்னைக்கு சரியாயிடும்னு சொல்லி நாளை தள்ளி போடாமல் ட்ரீட்மெண்ட் உடனே எடுக்கிறது அவசியம். இப்படி ப்ரொலாங்டாக ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்கும்போது அது கம்மியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரத்த சோகை வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஸோ ப்ளீடிங் ப்ரொலாங்டாக இருந்தாலும் சரி, இல்லை spotting in between the periods spotting இருந்தாலும் சரி, நாளை தள்ளி போடாமல் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். Home remedies for delayed periods அப்படிங்கிற டைட்டிலில் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ்க்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதாவது என்னென்னா, பீரியட்ஸை delay பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு. ஆக்சுவலி நான் எதுக்காக போட்டிருந்தேன்னா, இன்கேஸ் உங்கள் periods டிலேடாக இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த இந்த ஹோம் ரெமடிஸை ட்ரை பண்ணால் it may help you அப்படிங்கிற அர்த்தத்தில் நான் போட்டிருந்தேன். பட் நிறைய பேர் கேட்டிருந்தது என்னென்னா, கிளினிக்ஸில் கூட இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வரும். நான் டெம்பிள் போகிறேன், ஃபெஸ்டிவல் வருது, எக்ஸாம்ஸ் இருக்குது, வெட்டிங் இருக்குது, ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னோடய பீரியட்ஸை போஸ்ட்போன் பண்ணணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு ஏதாவது ஹோம் ரெமடிஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இவங்க எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிற ஒரே பதில், எந்த காரணத்துக்காகவும் பீரியட்ஸை போஸ்ட்போன் பண்ணவே கூடாது. நம்ம பீரியட்ஸை இப்படி தள்ளி போடுறதால நம்ம பாடியோட பயாலஜிக்கல் கிளாக் டிஸ்டர்ப் ஆகும். பீரியட்ஸை தள்ளி போடுறதுக்காக நீங்கள் எடுத்துக்கிற ஹார்மோனல் பில்ஸ் உங்களுக்கு வெயிட் கெயின், irregular periods, ஃப்யூச்சரில் ஃபர்டிலிட்டி issues, hair fall, acne, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பீரியட்ஸை தள்ளி போடுறதுக்கு ஒரே ஒரு தடவை பில்ஸ் எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் வந்து எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, நிறைய சிம்டம்ஸோடு வர நிறைய லேடிஸை டே டு டே ப்ராக்டிஸில் பார்க்குறோம். So ladies, don't ever try to postpone your periods. In case periods டைமில் வேறு ஏதாவது அசோசியேட்டட் சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. பட் அதுக்காக கூட சில பேர் போஸ்ட்போன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. வயிறு வலி தாங்க முடியல, ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் தள்ளி போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லி அதுக்காகலாம் பில்ஸ் எடுத்துக்கிறவங்களையும் நாங்கள் பார்க்குறோம். இந்த மாதிரி பெயின்ஃபுல் பீரியட்ஸை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுமே தவிர அதை தள்ளி போடுறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ எந்த காரணத்துக்காகவும் பீரியட்ஸை தள்ளி போட நினைக்காதீங்க. ஹோமியோபதி மருத்துவ முறையில் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வந்தாலும், periods ஜாஸ்தியாக வந்தாலும், கம்மியாக வந்தாலும், சீக்கிரம் வந்தாலும், லேட்டாக வந்தாலும், பிசிஓடி இருந்தாலும், தைராய்டு இஷ்யூஸ் இருந்தாலும், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தாலும், எண்டோமெட்ரியோசிஸ், இந்த மாதிரி எல்லா விதமான பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா ஹோமியோபதி மருத்துவ முறையில் உங்கள் ப்ராப்ளம்ஸை சரி பண்ணிக்கோங்க. Be happy, stay healthy.